எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி நாலாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆடி மாதம் எட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. அருமையான இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சதய நட்சத்திரத்துல இரவு பத்து மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி காலை பதினோரு மணி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி சித்த யோகம் கூடிய நாளாக இரவு பத்து மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு பத்து மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு விநாயக பெருமானோட வழிபாடு, விநாயக பெருமானுடைய ஆலயங்கள்ல மூன்று முறை மெதுவாக வலம் வருவதும், மகாகணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை கேட்கறதும், விநாயகர் அகவல் காதுகளால் கேட்கிறதும், வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், அதை உச்சரிக்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்தது. இப்படி சந்திரன் சதய நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து இரவு பத்து மணி பதினேழு நிமிடங்களுக்கு அப்புறமேல் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஏ அவனே, ஏ இவனே, சின்னவனே, பெரியவனே, இந்த நடுவுல இருந்தவனே அப்படின்னு யாரையாவது உதவிக்கு கத்தி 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 கூப்பிட்டு தொண்டை தண்ணியே காஞ்சு போச்சு சார் அப்படின்னு, இந்த கத்தி கூப்பிட முடியல, கூப்பாடு போட முடியல, சாப்பாடை எடுக்க முடியல அப்படின்னு, உணவு காலதாமதமாக வேண்டிய தருணம், கூப்பாடு கத்தி கத்தி சொல்ல முடியல அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியலங்கிற விஷயம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் இவங்க கிட்ட வேலை சொல்றதுக்கு நம்ம சும்மான்னு இருக்கலாம், தரைய தொடடா, ஐயோ கீழே தொடடா, கதவை சாத்துறா, இந்த கதவை திற காற்று வரட்டும்னது அப்போ கதவை சாத்து ஜன்னலை மூடி ஏசி போயிடுங்கிறது இப்போ. அப்ப கதவை சாத்துங்க, ஜன்னலை சாத்துங்க, விண்டோவை சாத்துங்க, அமைதியா ஓரமா போய் உக்காருங்க அப்படின்னு இப்படி யாரையாவது கொஞ்சம் ஓரமா இருங்க, இதெல்லாம் மூடுங்க, இதெல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க, இதெல்லாம் இதெல்லாம் அடைச்சு வைங்க, இதெல்லாம் திறந்துடாதீங்க அப்படின்னு ரொம்ப பாடுபட்டு தரைய தொடடா கீழே தொடடா அச்சோ சிச்சி அப்படின்னு இவங்க கிட்ட வேலை சொல்றதுக்கு நம்மளே அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடலாம்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்க மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த லாஸ்ட் மினிட் எதிர்பார்ப்புங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த வெந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா, நொந்துச்சா நோகலையா, இது டைமா ஆன் டைமா, இந்த கொரியர் வந்துருச்சா, இந்த லெட்டர் வந்துருச்சா, இந்த மெயில் வந்துருச்சா, இந்த வாட்ஸ்அப்ல இந்த மெசேஜ் போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு double check, double cross verification பண்ண வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த டபுள் டெக்கரு, இந்த டபுள் மாடி, இந்த டபுள் ஃப்ளோரிங்கு, ஆமா சார் ஆமா சார், இந்த டபுள் டபுளாவே எல்லாம் தெரியுது சார் அப்படின்னு கொஞ்சம் கண்கள்ல சின்ன தூங்கி ஏந்து சரியா பார்க்க முடியல, கண்ணு வலிக்குது, கண்ணு உறுத்துது, கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி எனக்கு டபுள் டபுளா தெரியுது அப்படிங்கிற நிலை. இந்த டபுள் அப்படிங்கிற விஷயம் ஒட்டிக்கு ரெட்டி செலவு அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு டென்ஷனையும் ஒரு படபடப்பையும் கொடுக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம். சார் இதை காப்பாத்திக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்றோம், ஆனா பாருங்க கொஞ்சம் இந்த வந்தது வாழை பொழப்பா வாழை பொ பொழப்பா இருக்கு, விருச பொழப்பா இருக்கு, ஒன்றும் யாரை நம்பி எதுவும் சொல்ல முடிய மாட்டேங்குது. இந்த எதிர்பார்த்த விஷயம் எதிர்பார்த்தபடி நடந்துச்சா அப்படின்னா அங்கதான் சார் பெரிய ஒரு டிராபேக்கே இருக்கு. கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்ஸ், நிறைய தடுமாற்றத்துக்குரிய செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் மனசு சரியில்லை, கொஞ்சம் மனசு படாத பாடுபடுந்த மனசு சரியில்லைன்னா ஒன்று சாமியாரை பார்க்கணும், இல்லை ஜோசியரை பார்க்கணும், இல்லை நம்ம ஃப்ரெண்டை பார்த்து ஏதாவது மனசுல இருக்கிறத கொட்டி தீத்தடணும், கிண்டி கிழங்கெடுத்தரணும் அப்படின்னு இந்த கண்ணாடி மனசுல யாராவது கல் வீசிட்டாங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். மாலை நேரத்துல ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு கொஞ்சம் ஆட்டி விட்டாங்க சார், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த லாஸ்ட் மினிட் இரிட்டேஷன் பெரிய அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். சோம்பேறித்தனத்தை அறவே தவிர்த்து இன்னைக்கு நாளை பார்த்தால் நிறைய சந்தோஷம் அப்படிங்கிறதுலாம் கிடைப்பதற்கான சான்சஸ் உண்டு. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள், சுபத்துவமான செய்திகள், சுபத்துவமான நிகழ்வுகள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மச்சான் குட்டி, சில உறவுகளை சிம்மராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான். கொஞ்சம் லேசா சுத்தி வாங்க, மரத்தை சுத்தி கொஞ்சம் பள்ளம்லாம் இருக்கும், பள்ளம் மேடெல்லாம் பார்த்தோம்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. கொஞ்சம் அனுசரித்து ஆதரவுடன் செல்ல வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே சின்ன சின்ன சண்டையெல்லாம் கூட பெரிய பூகம்பமா வருவதற்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். யாரை பத்தி எந்த குறையும் எந்த இடத்துலையும் தெரிந்தும் கூட பேசி விடாதீர்கள். வாயை கூந்து போட்டு ஒட்டிக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நன்மை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஏடிஎம் எங்க இருக்குன்னு தேடணும். சார் இந்த பைப்புல தண்ணி வரல சார், இந்த இளநீல தண்ணி வரல சார் அப்படின்னா, ஆமா இந்த ஏடிஎம்ல பணம் இல்லை வரல, இந்த ஏடிஎம்ல பணம் இல்லையா அப்படின்னு இவங்க பேங்க்ல எல்லாம் அக்கௌண்ட் வச்சதுக்கு நம்ம சும்மான்னு இருந்திருக்கலாம் அப்படின்னு. வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் மெதுவா நடக்கிற மாதிரியே இருக்கும். குடுக்கல் வாங்கல், வித்ட்ராவல், பேங்கிங் டிரான்சாக்ஷன்ஸ், பங்கு வர்த்தகங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மியூச்சுவல் ஃபண்ட், இன்சூரன்ஸ் சார் இதெல்லாம் கொஞ்சம் புரியல சார், ஒரே குழப்பமா இருக்கு. ஆனா அந்த அது உள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் அந்த டேர்ம் எல்லாம் புரியுது சார். ஏதோ கிரெடிட்டா, கிரெடிட் மேனேஜரா, இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கா, அதெல்லாம் அவங்களுக்கு மட்டும் தெளிவா தெரியுது சார், நமக்கு தெரியலன்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு சில விஷயங்கள் தெரியாமலே இருக்கும். கடனினுடைய உபாதை, வட்டி, வரி, வாய்தா இதெல்லாம் கொஞ்சம் மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த தாண்டா ரா செவலை, தாண்டா செவலைன்னா தாண்டா ராமா தாண்டா ராமான்னா தாண்ட வேண்டியதுதான். அப்போ பெரிய தடைகளை கடந்து வருவதும், இணைந்த கைகள் அப்படின்னு அந்த படத்துல ஒரு இடைவேளை மாதிரி தொங்கிட்டு இருக்கிறப்ப யாரோ நம்ம ஃப்ரெண்டு தான் சார் கை கொடுத்தாங்க அப்படின்னு குடுக்கல் வாங்கல், பழைய கடன்களை அடைக்கிறதும், ஒரு நல்ல ஃபினான்ஷியல் ரொட்டேஷன் அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். மாலை நேரத்துல ஒரு நல்ல செய்தி பிள்ளைகள் விதத்துல கண்டிப்பா இருக்கும். பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், புராதாரணமான விஷயங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் மேன்மை தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து குறையாத ஒரு நாளாக இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், இந்த ரேஞ்சான வண்டினாலே அது நல்லா இருக்கும். டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகும், டிராவல் கன்ஃபார்ம் ஆகும், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பிளானிங் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் தர வேண்டிய அமைப்பு. இந்த மேக் my trip, இந்த கிளியர் ட்ரிப்பு, அப்புறம் இந்த அகாமடேஷன், அந்த ஸ்டே, அதெல்லாம் வெரிஃபை பண்ண வேண்டிய தருணம். ஆமாம் சார், ஆமாம் சார், கரெக்டாக பிளான் பண்ணிட்டோம், ஐடியா பண்ணிட்டோம், நாங்கள் தான் போக போகிறோம், அந்த டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்டாக இருந்தாலும் உறுதியாக கன்ஃபார்ம் ஆகிடும், தைரியமாக புக் பண்ணுங்க அப்படின்னு தைரியத்துடன் பிரயாணம் செய்ய வேண்டிய தருணங்கள். தைரியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. இந்த உலகில் தனியாய் வந்தோம், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோங்கிறத விருச்சிகராசி நேயர்கள் மனசுல சொல்லணும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு மேம்பட்டு நிற்கும். நாலு ஊர் தண்ணி குடிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு நாலு ஊர்லயுமே தண்ணியும் நல்லா கிடைக்கும், சாப்பாடு நல்லா கிடைக்கும், தங்குமிடமும் நன்றாக இருக்கும், ஒரு புதிய அனுபவமா இருக்கும். இப்படி அனுபவத்தை அனுபவிங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்கள் அப்படின்னா அக்கம் பக்கத்தினிடையே சுமூகமான உறவு, அப்போ குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், மாப்பிள்ளை, மாமா, சித்தப்பா, சித்திங்கிறதெல்லாம் நல்ல செய்திகள் தொடர்ந்து வர வேண்டிய ஒரு அமைப்பு. கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல திருப்திகரமான ஒரு நிலை, போதும்பா போதும்பா ஏதோ சமாளிச்சுக்கிட்டோம் அப்படின்னு, நமக்கு நஷ்டம் இல்லை, நமக்கு பத்துல அப்படிங்கிறது இல்லாம ஓரளவுக்கு மேம்பட்ட நிலைங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், மருந்து, மளிகை, மாத்திரை, இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு வரவே வராது.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன். இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் கேட்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா சார்ஜ் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த ஜிபே, ஃபோன்பே சார் ஒரு நாலு அமௌண்ட்டை இதெல்லாம் ஒன்றா சேர்க்க வேண்டியதாக இருக்குது சார், நல்ல வேலை ஏதோ இதெல்லாம் இருக்கிறதுனால பணம் உடனுக்குடனே டக்கு டக்குன்னு பாஸ் ஆகிடுது சார். இல்லைன்னா அக்கௌண்ட்டுக்கு போகணும், பேங்க்ல போகணும், டெபாசிட் பண்ணணும், நெஃப்ட் எழுதி கொடுக்கணும், ஆர்டிஜிஎஸ் எழுதி கொடுக்கணும். அடடா இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் நார்மலான ஒரு நாளாக இருக்குது சார், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. இந்த இந்த ஃபோனில் பரிவர்த்தனைங்கிறது எப்போ வந்தது அதுவே பெரிய சக்ஸஸ் கொடுக்குது. இந்த ஃபோன் தான் சார் எனக்கு குலதெய்வம், அந்த ஃபோனை வச்சு தான் சார் வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு. இந்த ஃபோனினுடைய மகத்துவம், அந்த ஃபோனுக்கான ஒரு ஒரு சர்வீஸை எடுக்கிறது, அதை தொடச்சி க்ளீன் பண்ணுறது, அதுக்குரிய உதிரி பாகங்கள், உபகரணங்கள் இதெல்லாம் சரிவர வைத்துக்கொள்ள வேண்டிய தருணம். இந்த உபகரணம் நல்லா இருந்தால் தான் நம்ம ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். மகர ராசி நேயர்களே, உபகரணம் மட்டமாக இருந்ததுன்னா சிக்கிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். உபகரணத்தினுடைய உன்னதத்தை புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல நிறைய இருக்கும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களினுடைய உதவி மகத்துவம் பெரிய அளவுக்கு காணப்படும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்து இன்னைக்கு தான் என்னவோ புதுசா ஐடியாலாம் தோணும். ஆமா சார், ஆமா சார், புதுசா ஒரு பிளான் போட்டிருக்கேன் சார், புதுசா ஒரு ஒரு பாலிசி எடுத்திருக்கேன். நீங்க இன்சூரன்ஸ் பாலிசி, மெடிக்கல் பாலிசி அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. Give and take policy. அப்போ உங்ககிட்ட போட்டு வாங்குறதுக்குன்னே ஆள் வருவாங்க, உளறிடாதீங்க, எனக்கு நாக்கு தெல்லையதே நீங்கன்னா தப்பிச்சிங்க, அவர் தானே அந்த அதானே எனக்கு தெரியுமேன்ட்டு ஏதாவது தடப்புடால் நீங்கன்னா உங்க அவங்க கிட்ட இருந்தே உங்களுக்கு ஓலை வரும், மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். சிரிச்சவங்களுக்கு எல்லாத்தையும் விஷயத்த சொல்லிடாதீங்க. சிரிக்கிறாங்கன்னா ஏதோ உள்ளுக்குள்ள வில்லங்கம் இருக்குன்னு அர்த்தம். கும்பராசி நேயர்களே, ரகசியத்தை ஒருவரிடமும் சொல்லிவிடாதே அப்படின்னு. அப்ப ரகசியமாய் காரியங்களை பார்ப்பது, ரகசியங்களுமாய் மனதுக்குள்ளேயே காரியங்களை வைத்துக் கொள்வது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். மாலை நேரத்துல என்ன டென்ஷன் இருந்தாலும் ஒரு சின்ன ரிலீஃப் அப்படிங்கிறது உங்க மனசுக்கு பிடித்த விஷயம் உங்களுக்காக நடக்கும். அது சந்தோஷம் தரக்கூடிய அளவுக்கு இருக்கும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அது ஒரு உணவுப் பொருளா இருக்கலாம், உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல பொருளாக இருக்கலாம், நீங்க மனசுல நீண்ட நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு பொருளாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அலைச்சல். ஆமா சார், ஆனா எவ்வளோ அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் உண்டு சார். மூச்சை போட்டு பேசிட்டேன் சார், தொண்டை தண்ணி போக பேசிட்டேன் சார், தொண்டை தண்ணி காயிற அளவுக்கு பேசிட்டேன் சார், வத்தி போற அளவுக்கு பேசிட்டேன், கடைசியில போனா போகுதுன்னு ஏதோ ஒரு பாஸ் மார்க்கை போட்டு தள்ளி விட்டாங்க அப்படின்னா. ஆனா இன்னைக்கு பாஸ் மார்க் அப்படிங்கிறது அதே பெரிய விஷயம் இல்லை. A smooth sea never makes a good captain. மீனராசி நேயர்களே, நான் அடிச்சு சொல்றேன், நீங்க குட் கேப்டன். அதனாலதான் கடல்ல அலை ஜாஸ்தி இருக்கிறப்ப உங்களை இறக்கி விட்டுருக்காங்க. துடுப்பை போட்டு அழுத்துங்க, எதிர் நீச்சல், கப்பலை எதிர்த்தாப்புல செலுத்துங்க, பெரிய அளவுக்கு வெற்றிங்கிறது கிட்டத்துல இருக்கும். ஆனா எஃபர்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். எஃபர்ட் போடுறதுக்கு யோசிக்காத மீனராசி நேயர்களுக்கு எஃபர்ட்ஸுங்கிறது பெரிய வெற்றியாவே இன்னைக்கு காணப்படும்.
பலன் கொஞ்சம் நாள் கழிச்சு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனே அழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.